Welcome to Sandhya Kutty Channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான கேஎஃப்சி சிக்கன் போலவே நம்ம காலிஃப்ளவர் வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல சிம்பிளான முறையில நிறைய வீடியோஸ் வந்து நம்ம சேனல் மூலியமா உங்களால் பார்க்க முடியும். அதனால பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். பாருங்க, நான் காலிஃப்ளவர் வந்து நான் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். கேஎஃப்சி சிக்கன் போலவே அதே ஸ்ட்ரக்சருக்கு வரணுன்றதுக்காக பாருங்க, நீள நீளமா இது போல கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம எடுத்து விடுறதுக்கு கரெக்டா இருக்கும். அந்த காம்புங்களோட சேர்த்து இந்த அளவுக்கு பாருங்க, இது போல நீங்க எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க வந்து காலிஃபிளவர் வாங்கி இது போல நீங்க கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இது எப்படி கிளீன் பண்றதுன்ட்டு பார்க்கலாம். பாருங்க, நல்லா நான் கொதிக்க வச்சு வச்சிருக்கேன் தண்ணி. இப்ப அந்த தண்ணியில பாத்தீங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. அதுல பூச்சி கீச்சி எதான இருந்ததுன்னா நல்லா வந்து கிளீன் ஆயிட்டு வந்துடும். ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்ப நம்ம கட் பண்ணி வச்சிருக்க காலிஃபிளவர் வந்து சேர்த்துக்கலாம். இது நல்லா மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வந்து ஊறி வரட்டுங்க. அதுக்குள்ளார இதுக்கு ஒரு லிக்விடான நம்ம ஒரு மசாலா வந்து ரெடி பண்ணணும். அது எப்படி ரெடி பண்றதுன்னு பார்க்கலாம். இப்போ மூடி போட்டு விட்டுக்கலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா அதுல ஊறி வரட்டும். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று வச்சுக்கிட்டுங்க. கால் கப் அளவுக்கு கார்ன்ஃபிளவர் மாவு வந்து சேர்த்துக்கலாம். ஒரு முந்நூறு எம்எல் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. லிக்விடாக தான் இருக்கணும் இது. இந்த லிக்விடுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. தனி மிளகாய் தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ். இது கூடவே நம்ம தயிர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தயிர் வந்து சேர்த்துக்கலாங்க.
இப்போ இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம சேர்த்துருக்க பொருளெல்லாம் வந்து ஒரே ஈவனா கலந்து வர மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இப்போ நம்ம ஊற வச்சிருக்க காலிஃபிளவரை எடுத்து தண்ணி இல்லாம அதோட இந்த மசாலாவோட சேர்த்துடலாம். சேர்த்தாச்சு. ஒரு முறை வந்து நல்லா இந்த காலிஃபிளவர் வந்து உடையாத அளவுக்கு மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. பாருங்க, இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வந்து ஊறி வரட்டும். அதுக்குள்ளார ஒரு பொடி வந்து ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு மிக்ஸ் பண்றதுக்காக ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கலாம். நான் வந்து அகலமான ஒரு தாம்பாளம் முறை வந்து எடுத்து வச்சுக்கிட்டேங்க. அப்பதான் வந்து மிக்ஸ் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். கால் கப் அளவுக்கு கார்ன்ஃபிளவர் மாவு வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த மேல் மாவுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம காலிஃபிளவர் வந்து ஊற வைக்கும் போதும் உப்பு சேர்த்துருக்கோம். அந்த மசாலுக்கு தேவையான அளவுக்கும் சேர்த்துருக்கோம். இப்போ மேல் மாவுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். நான் அரை டீஸ்பூன் விட கொஞ்சம் குறைவாக வந்து சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு சின்ன டீஸ்பூன்ல ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். இந்த மேல் மாவுக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இது எல்லாம் சேர்த்து ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இந்த நம்ம சேர்த்திருக்க மசாலாலாம் வந்து எல்லா சைடும் ஒரே ஈவனா வந்து கலந்துருக்கணும். பாருங்க, ஒரே ஈவனா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டோம். இப்ப நம்ம ஊற வச்சிருக்க காலிஃபிளவரை நல்லா கீழ் பக்கமா இருந்து எடுத்து இது போல நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. பாருங்க, இது போல மிக்ஸ் பண்ணிட்டு இதை தனியா வந்து ஒரு பிளேட்ல எடுத்து வச்சிருங்க. எந்த அளவுக்கு ஊறி வருதோ அந்த அளவுக்கு நல்லா மாவு வந்து ஒட்டி வரும்.
எல்லா மாவும் இதே போல எல்லா காலிஃப்ளவரும் நம்ம செய்து முடிச்சுட்டு பார்க்கலாங்க. இது போல மாவுகளெல்லாம் வந்து உதிரி விட்டுட்டு தனியா வந்து எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்க, எல்லா காலிஃப்ளவரும் இது போல நான் மாவுல நல்லா பெரட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ இது ஒரு ஓரமா இருக்கட்டும். நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க லிக்விட் மசாலா இருக்கு இல்லைங்களா, இதுல இருந்து கொஞ்சமா இது போல நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமா மட்டும் தண்ணி தெளிச்சுக்கு. இது போல அதிகமா வந்து சேர்த்து விடாதீங்க. இது போல கைகளால க்ரஷ் பண்ணி விடுங்க. இது எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா, இப்ப கேஎஃப்சி சிக்கன் எல்லாம் மேல வந்து இந்த கொஞ்சம் ஒட்டி வர்ற மாதிரி மாவு இருக்கு இல்லைங்களா, அதுக்காக வந்து நம்ம இது போல நம்ம செய்துக்கிறோம். பாருங்க, பார்க்கும் போதே தெரியும் ஒரு திரி திரியே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி நம்ம செய்து எடுத்துக்கணும். திரும்பவும் இப்ப இந்த மசாலாவிலே இது நல்லா வந்து ஒரு முறை லைட்டா வந்து இது போல நனைச்சிட்டு திரும்பவும் இந்த மாவுல நல்லா பெரட்டி எடுத்துக்குங்க. இது போல் நல்லா பெரட்டி எடுத்துட்டு ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். இதே போல எல்லா பீஸுகளையும் செய்து வச்சுட்டு பார்க்கலாங்க. பாருங்க, பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கிட்டோம். மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க, இல்லைன்னா வந்து டக்குன்னு தீஞ்சு போயிடும். பாருங்க, இது போல நம்ம மாவுல வந்து பெரட்டி எடுத்து வச்சுக்கிட்டுங்க. இப்போ ஒவ்வொரு பீஸுகளா சேர்த்துக்கலாம். தனித்தனியா வந்து சேர்த்துக்குங்க, ஒன்னோடு ஒண்ணு ஒட்டாத அளவுக்கு. ஒரு டூ மினிட்ஸ் இருக்கட்டும், அதுக்கு பின்னாடி நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பாருங்க, ஒரு டூ மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்ப நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்ப இந்த பபிள்ஸ் எல்லாம் வந்து முழுமையா அடங்கணுங்க. அப்பதான் வந்து கரெக்டா வெந்து வந்திருக்குன்றது அர்த்தம். இடையிடையே வந்து நீங்க திருப்பி விட்டுக்குங்க. பாருங்க, நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்ப நம்ம எடுத்துக்கலாம்.
பாருங்க, சூப்பரா வந்து நமக்கு கேஎஃப்சி சிக்கன் மாதிரியே காலிஃப்ளவர் கேஎஃப்சி வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. இதே போல எல்லா பீஸுகளையும் நம்ம செய்து முடிச்சிட்டு பிறகு பார்க்கலாங்க. பாருங்க, காலிஃப்ளவர் வச்சு ஒரு சூப்பரான கேஎஃப்சி காலிஃபிளவர் சிக்கன் போலே நம்ம செய்து முடிச்சிட்டுங்க. இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். சாஸோட நீங்க சேர்த்து சாப்பிட்டு பாருங்க, ரொம்பவே பிரமாதமா இருக்கும். சிக்கனே வந்து தோத்து போயிடுங்க, அவ்வளோ டேஸ்டியா இருக்கும். பாருங்க, ரொம்பவே மேல வந்து கிறிஸ்பியாகவும் உள்ள வந்து சாஃப்டாகவும் ரொம்பவே அருமையான இந்த காலிஃபிளவர் கேஎஃப்சி சிக்கன் ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.